அமெரிக்காவிலிருந்து உக்ரைனுக்கு வழங்கப்படும் உளவு தகவல் முழுமையாக நிறுத்தப்பட்டு இருப்பதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் மற்றும் ஜெலன்ஸ்கி ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற முரண்பாட்டிற்கு பின்னர் வெளி உலகிற்கு தெரியும்படி பல்வேறு நடவடிக்கைகளை இரு நாடுகளும் முன்னெடுத்து வருகின்றன. இந்நிலையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு இடையிலான உளவு தகவல் பகிர்வு முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக உக்ரைனுக்கு அமெரிக்காவின் ஆதரவில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்நிலைமையை அறிந்த உக்ரைனிய வட்டாரத்தின் தகவலின் அடிப்படையில் அமெரிக்கா இப்போது கீவ் உடன் அனைத்து உளவு தகவல்களையும் பரிமாற்றிக்கொள்வதை நிறுத்திவிட்டதாக தெரிவித்துள்ளது. அதேவேளை இந்த முழுமையான தகவல் நிறுத்தத்திற்கு முன்னர் ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகளில் உள்ள ரஷ்ய படைகளுக்கு எதிரான உக்ரைனிய நடவடிக்கைகளுக்கு பொருத்தமான உளவு தகவல்களை அமெரிக்கா தொடர்ந்து வழங்கியுள்ளது. அத்துடன் உக்ரைனிய ஜனாதிபதி மற்றும் அமெரிக்க அதிகாரிகளுக்கு இடையே ஏற்பட்ட ராஜதந்திர மோதலை தொடர்ந்து உக்ரைனுக்கு இராணுவ உதவி நிறுத்தப்பட்ட முந்தைய முடிவை தொடர்ந்து இந்த முழுமையான இடைநீக்கம் வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.